பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் அருகே தொண்டமாங்கிணம் குள்ளாயம்மன் கோவில் திருவிழா. கரூர் மாவட்டம் தோகைமலை அருகே தொண்டமாங்கிணம் ஊராட்சி தொண்டமாங்கிணம் கிராமத்தில் உள்ள 14 கிராம பொதுமக்களுக்கு பாத்தியப்பட்ட பிரசித்தி பெற்ற விநாயகர், குள்ளாயம்மன், பிடாரியம்மன், கருப்பசாமி ஆகிய கோவில்கள் உள்ளது. இந்த கோவில்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் திருவிழா நடத்துவது வழக்கமாக இருந்து வருகிறது. இதேபோல் இந்த ஆண்டு திருவிழா நடத்துவதற்கு கிராம பொதுமக்கள் முடிவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் 14 கிராம மக்கள் குளித்தலை காவிரியில் புனித நீராடினர். பின்னர் புண்ணிய தீர்த்தம் அழைத்து வந்து கோவில்கள் மற்றும் 14 கிராமங்களில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் தெளிக்கப்பட்டது. அன்று இரவு பக்தர்களுக்கு காப்பு கட்டி திருவிழாவை தொடங்கி வைத்தனர். அன்று முதல் 15 நாட்களுக்கு விரதம் இருந்து விநாயகர், குள்ளாயம்மன், பிடாரியம்மன், கருப்பசாமி ஆகிய சாமிகளை வழிபட்டு வந்தனர். பின்னர் முதல் நாள் திருவிழா கடந்த 22ஆம் தேதி அன்று தொடங்கியது. அன்று காலை விநாயகர், குள்ளாயம்மன், பிடாரியம்மன், கருப்பசாமி ஆகிய சாமிகளுக்கு பால், பன்னீர், இளநீர், பழ வகைகள், தேன், திருநீறு, புனித நீர் உள்பட 16 வகையான சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. தொடர்ந்து அன்று இரவு ஜமீன்தாரை அழைத்து வந்து கோவில் கிணற்றில் குள்ளாயி அம்மனுக்கு கரகம் பாலித்தனர். அதனைத் தொடர்ந்து கருப்பசாமி முன் செல்ல குள்ளாய் அம்மன் கரகம் குதிரையில் வைக்கப்பட்டு தாரை தப்பட்டை முழங்க வானவேடிக்கையுடன் வீதி உலா வந்து கோவில்களில் குடி புகுந்தது. மேலும் அனைத்து சாமிகளுக்கும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். இரண்டாம் நாள் அன்று பொங்கல் வைத்தல், கிடா வெட்டுதல், மாவிளக்கு எடுத்தல், அக்கினி சட்டி எடுத்தல், அழகு குத்துதல், மொட்டை அடித்தல் உள்பட பல்வேறு நேர்த்திக்கடன்கள் செய்து அம்மனை வழிபட்டனர். மூன்றாம் நாள் அன்று நேற்று அனைத்து சாமிகளுக்கும் அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. பின்னர் கழுகு மரம் அழைத்து வந்து கோவில் முன்பாக நட்டனர். பின்னர் கழுகு மரம் ஏறுதல், படுகளம் போடுதல் நிகழ்ச்சி நடந்தது. அப்போது தாரை தப்பட்டை முழங்க படுகள சாமிகளுக்கு ஒப்பாரி பாடல்கள் பாடி எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து கோவில்களை சுற்றி தரம் போடுதல் நிகழ்ச்சி நடந்தது. பின்னர் குள்ளாயம்மன் திருக்கரகம் மற்றும் முளைப்பாரிகளை தாரை தப்பட்டை முழங்க மஞ்சள் நீராட்டுடன் சாமிகளுக்கு விளையாட்டி நிகழ்ச்சி நடந்தது. இந்த திருவிழாவில் பாரம்பரியமிக்க கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடந்தது. இதில் 14 கிராம ஊர் முக்கியஸ்தர்கள், விழா குழு நிர்வாகிகள், இளைஞர்கள் உள்பட சுற்றுவட்டாரத்தில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.
இன்னைக்கு ஏடறி எழுத்தறிய, இன்னைக்கு எட்டு வகை நான் அறிய, இன்னைக்கு பாடும் படிப்பறிய, இன்னைக்கு பள்ளிக்கூட நான் அறிய, இன்னைக்கு பார்வதி கிருபையாலே என்ன படிக்க வச்ச என் குருவே, இன்னைக்கு ஈஸ்வரன் கிருபையாலே இன்னைக்கு எழுதி வைத்த என் குருவே.